உடனடி பலன் தரக்கூடிய தெய்வம் நரசிம்மர்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பல்வேறு வினைகள் தீர்ந்துவிடும். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையிலே நன்மைகள் மிகுதியாக பெருகிவிடும். அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேட்டைக்காரர்கள். உலகத்தையே தங்கள் பிடிக்குள் வைத்து அனைவரையும் துன்பப்படுத்துகிறார்கள். ஹிரண்யாக்ஷன் அழிந்து விடுகிறான். ஹிரண்யகசிப்புவிற்கு பயங்கர கோபம். இறைவன்ட்ட எதுவுமே வேண்டாம், இறைவா எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டா எல்லா நல்லதும் தானே நம்மிடம் வந்துவிடும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யோர்நமாம்யஹம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். ஐயா, எங்கள் வாழ்க்கையிலே ஒரு மிகுதியான துயரத்தில் இருக்கிறோம். இந்த துயரத்திலிருந்து உடனடியாக விடுபட ஒரு வழிமுறையை சொல்லுங்கள். பலருக்கும் இது போன்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. இப்போ ஏதோ ஒரு கஷ்டம் ஓடிட்டு இருக்கியா, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஒரு அற்புதம் நிகழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய கதையை கேளுங்கள். இந்த கதையை கேட்டாலே ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி சொல்லுவார், பல்வேறு வினைகள் தீர்ந்துவிடும். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையிலே நன்மைகள் மிகுதியாக பெருகிவிடும் என்பது ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவரது ஜீவநாடியில் எடுத்துரைத்தது. முன்னொரு காலத்திலே ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிப்பு என்று ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பி இருவரும் நல்ல விஷயத்துக்காக இணைந்து பார்ட்னர்ஷிப்பில் இருந்திருந்தால் பரவாயில்லை. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேட்டைக்காரர்கள். உலகத்தையே தங்கள் பிடிக்குள் வைத்து அனைவரையும் துன்பப்படுத்துகிறார்கள். உடனே கிருஷ்ணரிடம் தகவல் செல்கிறது. அந்த கிருஷ்ணர் அவதரிக்கும் முன்பே வைகுந்தத்தில் நாராயணனாக தனது பாம்பு படுக்கையிலே ஆதிசேஷனிலே விற்றிருக்கிறார். இருப்பா, இதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறேன் என்கிறார். ஹிரண்யாக்ஷன் அழிந்து விடுகிறான். ஹிரண்ய கசிப்புவிற்கு பயங்கர கோபம். இந்த நாராயணனை பாரு, எப்ப பார்த்தாலும் உலகத்தில் ஏதோ ஒரு தொல்லை பண்றான்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆமாங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா அதுக்கும் நாலு பேர் புலம்புறவன் இருக்கத்தானே இருப்பான். அதுபோல் ஹிரண்யகசிப்பு சொல்கிறான், என்னப்பா தினமும் நாராயணா நாராயணா என்று சொல்கிறார்கள், அவர்களுக்கு நலம் நடக்கிறது, எப்ப பார்த்தாலும் உலக மக்கள் அவனது புகழையே பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இரு மக்களுக்கு நாம் ஒரு கடுமையான சூழலை உருவாக்குவோம், அவர்களுக்கு நம் பெயரை சொல்ல வைப்போம்னா.
உலகத்திலேயே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா தற்புகழ்ச்சி அப்படின்ற ஒன்று இருக்குது. அது நம்ம ஹிரண்ய கசிப்பு கிட்ட கொஞ்சம் ஓவராகவே இருந்தது. ஹிரண்ய கசிப்பு மக்களை பல்வேறு வகையிலே வாட்டி வதைக்கிறான். ஈரேழு 14 உலகங்களும் அவன் பெயரை சொன்னாலே கேட்டு நடுங்குகிறது. எல்லா ஒரு விஷயத்துக்கும் ஒரு கர்மான்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவன் பிரம்மனிடம் ஒரு வரத்தை வேற வாங்கிட்டான். என்னன்னா, காலையிலும் மாலையிலும் இறக்கக்கூடாது, எந்த ஒரு மனிதனாலும் இறக்கக்கூடாது, விலங்கினாலும் இறக்கக்கூடாது, வீட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் இறக்கக்கூடாதுன்னா பல்வேறு நிலையிலே வரங்கள். அதுவும் எந்த ஒரு ஆயுதத்தினாலும் அழியக்கூடாது. நாம் எப்பெல்லாம் நிறையா இறைவன்ட்ட அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறோமோ நாம் ஏதோ ஒரு விஷயத்தை மறந்து விடுவோம். இறைவன்ட்ட எதுவுமே வேண்டாம், இறைவா எனக்கு நீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டா எல்லா நல்லதும் தானே நம்மிடம் வந்துவிடும். எனினும் அந்த பக்குவம் ஹிரண்யகசிபுவுடன் இல்லை. பிரம்மன் பல்வேறு வரங்களை தந்து விட்டான். உங்களுக்கு பேங்க்கில் ஒரேடியாக டெபாசிட் ஏறிட்டாலும் சரி, உங்கள் ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி ஏறிட்டாலும் சரி, நாம தான் எல்லாம் அப்படின்ற ஒரு நினைப்பு வரும். அது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் பொருந்தும், உலகத்துக்கும் பொருந்தும். அதே நிலைமை தான் நம்ம ஹிரண்ய கசிப்புவிற்கு. அவன் உடனே பையனை பிடிச்சி மிரட்டினான். சில பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைய மிரட்டுவாங்க, ஐ 90 மார்க் எடு, 80 மார்க் எடுன்னு. அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அதை படிச்சுட்டு போட்டோம், அதுக்கு பிடிச்ச ஃபீல்டில் இருக்கணும்னு நினைக்கணும். ஆனால் ஹிரண்ய கசிப்பு அப்படி இல்லை. ஓவராக ப்ரெஷர் போட வேண்டியது. பையனை பார்த்து டெய்லி என் பேரை 108 தடவை சொல்லுப்பா அப்படின்னா. பிறந்த பையன் தங்கங்க, பிரகலாதன், பக்த பிரகலாதன். அப்போது பக்த பிரகலாதன் சொல்கிறான், அப்பா இதெல்லாம் தப்புப்பா, மக்களை இப்படி வாட்டி வதைக்காதே, உலகத்தை இப்படியெல்லாம் துன்புறுத்தாதே, அன்பாக மாறு, அஹிம்சையை செய், அவனுக்கு நற்குணங்கள் தான் என்றும் நிலையான சொத்து, இதை போன்ற நல்ல விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஒரேடியாக சொன்ன உடனே அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு கிளாஷ் வந்துடுது. இவருடைய சகோதரி பேர் ஹோலிகா அப்படின்னு பேர். இந்த ஹோலிகா என்ன செய்கிறா, அவளும் தான் பங்குக்கு சென்று ஒரு வரத்தை வாங்குகிறாள். என்ன வரத்தை வாங்குகிறாள்? நெருப்பால் நான் அழியவே கூடாதுன்னு ஒரு வரம். அதை வாங்கிட்டு என்ன பண்ணார், உடனே பிரம்மா ஒரு ஸ்கார்ஃபு ஒன்று தரார். இந்த துணியை நீ தலையிலே சுற்றி இருக்கும் வரை நெருப்பு உன்னை தீண்டாது இப்படின்னு அக்னி பகவான் கிட்ட ஒரு பர்மிஷனை வாங்கி கொடுத்துட்டார். எந்த ஒரு வரத்துக்குமே ப்ளஸ் இருந்தால் மைனஸ் இருக்கும். ஹோலிகா பார்க்கிறாள், அட பாவி, நம்ம அண்ணன் பையன் நம்ம அண்ணனை புகழாமல் நாராயணனை புகழ்ந்து கொண்டிருக்கிறான், இவனையும் அரவணைத்து கொண்டு நெருப்பிலே சென்றால் நெருப்பு நம்மை தீண்டாது, இவன் பாதிக்கப்படுவான் என்று நினைக்கிறாள். பட்டினத்தார் ஒரு பாட்டில் சொல்வார், கெடுவான் கேடு நினைப்பான், தீவினை ஓட்டப்பம் வீட்டை சுடும்வர். தீவினை வந்து என்ன பண்ணும், தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு பட்டினத்தார் பாடியிருப்பார். அதுபோல் இந்த ஹோலிகா என்ன பண்ணுறா, இவனை சரி இந்த பக்த பிரகலாதனை ஏமாற்றி விடுவோம், தீயினில் இறக்கி விடுவோம்னெல்லாம் நினைக்கிறா. இறங்கும் பொழுது அவர் தலையில் இருந்த அந்த துணி தானாகவே பறந்து விடுகிறது. வாயு பகவான் என்று சொல்லக்கூடியது யார்? ஹனுமன் தன் செயலை காட்டி விடுகிறார். ஹோலிகா மாய்ந்து விடுகிறார். எனினும் பக்த பிரகலாதன் காப்பாற்றப்பட்டு விடுகிறான். வாழ்க்கையில் ஒரு இக்கட்டான சூழல் இருக்கீங்க, ஜாதகத்தில் ஏதோ ஒரு வகையிலே பாதகமான சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. உடனே நீங்கள் வாழ்க்கையில் இந்த ப்ராப்ளத்திலேருந்து ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அது போன்றவர்களுக்கு உடனடி பலன் தரக்கூடிய தெய்வம் நரசிம்மர், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். நரசிம்மரை சொல்லும்போது ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர்னு சொன்னால் சிறப்பு ஜாஸ்தி. அப்போது வரக்கூடிய 13/3/2025 ஹோலிகா தகனம் என்ற பண்டிகை. அருகிலே லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம் இருந்தால் அங்கே சென்று தாயாருக்கும் பெருமாளுக்கும் விளக்கேற்றி வழிபடலாம். இயலாதவர்கள் வீட்டிலே ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமக என்று 27 முறை சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் கடன் பிரச்சனை தீர வேண்டும், எங்கள் கவலைகள் தீர வேண்டும், ஆரோக்கியம் பெருக வேண்டும் என்று வேண்டி வணங்கி பாருங்கள். வெற்றி கட்டாயம் வந்து சேரும். மேலும் அந்த நன்னாளிலே உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யோர்நமாம்யஹம். மீண்டும் சொல்றேங்க, உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யோர்நமாம்யஹம். காரணம் என்ன? பிரகலாதனை பின்பு தூணிலிருந்து பிளந்து வந்து காப்பாற்றியவர் யார்? நரசிம்மர். பாதி சிங்கமுகம், உடல் மனிதனின் உடல், கையில் நகங்களுடன், வீட்டிற்குள் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் வாசல் படியிலே மாலை நேரத்திலே 6 மணிக்கு அந்த சந்தின்னு சொல்கிறவங்க இல்லைங்களா, அந்த நேரத்திலே அந்த ஹிரண்யகசிப்பு தன் மகனிடம் கேட்கிறான், எங்கே உளன் என்று கேட்டான். அப்போ நரசிம்மருக்கு பதில் பிரகலாதன் சொன்னார், தூணிலும் உளன் துரும்பிலும் உளன், நீ முன்பு கூறு போட்ட அந்த இதுலேயும் உளன்னா, எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவன் லக்ஷ்மி நரசிம்மன். வந்து என்னென்னா இங்கே அங்கன்னு கிடையாதுங்க, கம்பராமாயணத்தை படித்தா தெரியும், எல்லா இடத்துலையும் இருந்தவன். அதே போல திருவரங்கத்திலே நமக்கு இன்னைக்கும் அழகிய சிங்கர் என்ற வடிவத்திலே காணலாம். கம்பர் தனது ராமாயணத்தை பதிவேற்றம் செய்த பொழுது ஒரு நகைப்பொலியுடன் கூடிய கர்ஜனையாலே அதை ஆசிர்வதித்த நிலைகளையும் காணலாம்.
நரசிம்மரது வரலாற்றை அந்த நன்னாளிலே கேளுங்கள். நரசிம்மா ஜெய ஜெய நரசிம்மா ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மா என்று மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கான அற்புதம் உங்கள் வாழ்விலே துவங்கிவிடும். சிவ சிவ.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.